குரு வணக்கம். தக்ஷா ஜோதிடம் மற்றும் ஆராய்ச்சி நிலையம், தமிழரசன். கடகராசி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான குரு பெயர்ச்சி நம்ம பலன்கள் பார்க்க போறோம். கடகம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடக ராசிக்கு பதினொன்னுல குரு வர்றாரு. பதினொன்னுல இருந்து மூணு அஞ்சு ஏழு அப்படின்ற இடத்தை பார்த்து சுபப்படுத்துகிறார். அப்ப இவங்களுக்கு பாருங்க, திருமணம் சார்ந்த விஷயங்கள் அனுகூலமா அமையும். அதுல திடீர் திடீர் மாற்றங்கள் நிகழலாம் நிகழலாம். காதல் அல்லது காதல் திருமணத்தில் போய் பாத்தீங்கன்னா நிச்சயமா முடியும். அதுல திருப்பங்களும் உண்டு, சின்ன சின்ன மாற்றங்களும் உண்டு. ஒரு ஒரு உதாரணத்துக்கு என்னன்னா, சில டேட்டு தள்ளி போகலாம், டக்குன்னு மண்டபம் மாறலாம், என்கேஜ்மெண்ட் டேட் மாறலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன மாற்றங்கள் உண்டு. பட் சக்சஸ்க்கு நல்ல ஒரு உகந்த காலம். திருமணம் நடக்க இல்லாதவங்களுக்கு திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்கு. பூர்வீகத்துல மாற்றங்கள் பண்ணுவீங்க. டாக்குமெண்ட் ரிலேட்டடான இஷ்யூஸு, இல்லை குடும்பத்துக்குள்ளார ஏதாவது பார்ட்டிஷன் பண்ற மாதிரி இருந்துச்சுன்னா பண்றது செய்யறது, இது எல்லாமே நல்லா இருக்கும். பெண் குழந்தைகளுக்கு முயற்சி செய்பவர்களுக்கு ஒரு சிறப்பான தருணம். பெண் குழந்தை நிச்சயமாக உண்டு. கடகராசிக்குன்னு இல்லை, இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஜென்ரலாவே பெண் குழந்தைகள் பிறப்பு விகிதம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா கடகம் பார்த்தீங்கன்னா ரிஷபை விட பெண் ராசி. அங்கிருந்து பார்த்தீங்கன்னா எல்லா பெண் ராசி வீடுகளையும் பார்த்து சுபப்படுத்துறாரு. அப்ப பெண் குழந்தைகளுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாகவே இருக்கும். ஏன்னா குருனாலே குழந்தை, சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நண்பர்களால் ஆதாயம் உண்டு, அவர்களால் வெற்றி உண்டு. சில விஷயங்கள்ல நம்மளுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாங்க. அதனால சக்சஸ் நடக்கும். கொடுத்த வட்டி பணம் வந்து தேடி வந்துடும். சீட்டு ஏதாவது போட்டீங்கன்னா குலுக்கல் சீட்டு, நகை சீட்டு அது மாதிரி போட்டீங்கன்னா அதெல்லாம் உங்களுக்கு தான் கிடைக்கும். ஷேர் மார்க்கெட்டு ரொம்ப ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும். அதே மாதிரி மூத்த சகோதரரால் ஆதாயம் நிச்சயமாக உண்டு. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பதவி மாற்றங்கள், புதிய உத்தியோகம் முயற்சி பண்றவங்களுக்கு நல்லா இருக்கு. அதே பார்த்தீங்கன்னா இன்கிரிமெண்ட் எல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்கும், வரும், ஏற்றம் உண்டு. உடல் சார்ந்த சில பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அதெல்லாம் சரியாயிடும், ஒன்றும் பயம் வேண்டாம். மன அழுத்தம், அதாவது டெப்ரெஷன் கொஞ்சம் வருங்க இந்த டைம்ல, அது வந்து ஒன்றும் பயம் இல்லை. சில பேர்களுக்கு காதல் தோல்வியாகவும் முடியலாம், அது சார்ந்து சில விஷயங்களும் இருக்கலாம். இந்த மாதிரி செல்போனு, கம்யூனிகேஷனு, இப்போ வேலை செய்கிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஐடியில் இருக்கிறவங்களாம் இமெயில் பண்ணுறது செய்யறது, இதுல எல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். நம்மளுக்கு வர்ற கொரியர் வேற பக்கம் போயிடும், இல்லாட்டி ஏதாவது பேங்க் ரிலேட்டடான இஷ்யூஸ் எல்லாம் கொஞ்சம் மாறி வரும். பட் எல்லாமே சக்ஸஸாக நடக்கும். இன்டர்வியூ இப்போ ஏதாவது நடந்துச்சுன்னா கடகராசி மாதிரி ஜெயிக்கிறதுக்கு யாரும் இல்லை, நிச்சயமா இன்டர்வியூ எல்லாம் சக்ஸஸ் ஆகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டுக்கு ட்ரை பண்றவங்க, எழுத்து தேர்வுகளில் கவனம் செலுத்துறவங்களுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப ஒரு ஏற்றமான நேரம். கண்டிப்பா சக்சஸ் உண்டு இன்டர்வியூ பொறுத்த வரைக்கும். யாருன்னா கடகராசி அவர்களுக்கு. மன அழுத்தத்தை குறை குறைச்சிக்கிறதுக்கு நீங்க பக்கத்துல இருக்கிற ஆலயத்துக்கு போய் ஆலய வழிபாடு சிறந்தது. இல்லாட்டி மெடிடேஷன் தெரிஞ்சா மெடிடேஷன் பண்ணுங்க. இந்த வருடம் மிக சிறப்பான வருடம். வாழ்.